ஹாய் நண்பா, welcome back. என் பேர் அஸ்வின். இது உங்கள் Naalaiya Tamizhan YouTube channel. இன்றைக்கி வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வீடியோ. இது இந்த மாதிரி வீடியோஸ் நிறைய நான் போட்டதில்லை. மேபி நான் போடணும்னு நினைக்கிறேன். அப்போ தான் உங்களோட ஒரு கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆஹ் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ், இது மாதிரி ஒரு ஓப்பனாக பேசணும், சில விஷ டாபிக்ஸ் பற்றி பேசணும்னு நினச்சிங்கன்னா அதை கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த மாதிரி நிறைய ஒரு சிம்பிளான வீடியோ ரெக்கார்ட் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். அட்லீஸ்ட் நம்ம ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ரிலேஷன்ஷிப் பில்ட் பண்ணிட்டோம் நம்ம, ஒரு ஆடியன்ஸ் அண்ட் ஒரு ஸ்ட்ரீமர் ஒரு ஒரு வீடியோ அப்லோடர், ஒரு கான்டென்ட் கிரியேட்டர்னு வச்சுக்கோங்களேன். அதனால் வந்து அந்த அந்த ரிலேஷன்ஷிப் கண்டினியூ பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு கான்வர்சேஷன் ஈஸியாக இருக்குது. அதனால் இந்த மாதிரி ஒரு கொஸ்டின்லாம் கேட்டு நான் ஆன்சர் பண்ணோன்னா இப்படி பண்ணலாம். நம்ம அடிக்கடி வேணும்னா சொல்லுங்கள், கமெண்ட்ஸில் பண்ணிவிடுவோம். பட் இந்த வீடியோ எதுக்கு நான் மெயினாக ரெக்கார்ட் பண்ணுறேன் அப்படின்னா, சில பேர் பார்த்துருப்பீங்க, அதாவது நான் வீடியோ அப்லோட் பண்ணுறது கன்சிஸ்டண்ட்டாக நான் இல்லை. ஒரு லாஸ்ட் ஃபியூ மந்த்ஸாகவே, ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு இயராகவே நான் கன்சிஸ்டண்ட்டாக இல்லை. அதுக்கு மெயின் காரணம் என்னென்னா, பேசிக்லி எனக்கு ஒர்க் நிறைய இருக்குது. ஸோ நான் எனக்கு ஒரு ஃபுல் டைம் ஜாப் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நான் வேறு டைம் ஜோனில் இருக்கிறேன். நான் வந்து ஈஸ்டர்ன் ஸ்டாண்டர்ட் டைம்னு சொல்லுவாங்க, கனடாவில் நான் இருக்கிறேன்னா. அதனால் டைம் ஜோன் அலைன் அலைன் ஆகாததுனால என்னால் லைவ் ஸ்ட்ரீம் வர முடிய மாட்டேங்குது. அது மட்டும் இல்லாமல் ஒர்க் நிறைய ஒர்க் இருக்கிறதுனால எனக்கு வந்து நிறையா கேம் விளையாடி ரெக்கார்ட் பண்ணி அப்லோட் பண்ணுறதுக்கு டைம் இல்லை முன்னாடி மாதிரி. முன்னாடி நான் channel ஆரம்பித்த டைம்லாம் வந்து பேசிக்லி பேண்டமிக் டைமில் தான் channel ஆரம்பித்தேன். அப்போல்லாம் வீட்டில் தான் இருந்தோம், ஒர்க் ஃப்ரம் ஹோம் தானே. இப்போது ஒர்க்லாம் ஆஃபீஸ் போக ஆரம்பிச்சிட்டோம். அதனால் வந்து முன்னாடி மாதிரி டைம் கிடையாது. அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா, எனக்கு ஒரு வாரத்தில் ஒரு ஃபைவ் டு செவன் ஹவர்ஸ் இருக்குது வச்சுக்கோங்களேன் டோட்டலாகவே கேம் விளையாடுறதுக்கு. அது ஃபைவ் டு செவன் ஹவர்ஸ் சில வாரத்தில் தான் கிடைக்கும். சில வாரத்தில் த்ரீ ஹவர்ஸ் கிடைக்கிறதே பெரிய விஷயம், அவ்வளோ பிஸியாக போயிடும். அப்படி இருக்கும்போது எனக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் பல்காக உக்காந்து ரெக்கார்ட் பண்ணிவிட்டு ஒரு உக்காந்தனா ஒரு த்ரீ ஃபோர் ஹவர்ஸ் விளையாடுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஒரு வீக்கெண்டு இல்லை ஏதாவது ஒரு ஒரு நாள் லீவ் கிடச்சிது வச்சுக்கோங்களேன். த்ரீ ஃபோர் ஹவர்ஸ் விளையாடிட்டு அதை அப்படியே ரெக்கார்ட் பண்ணி ஒரு அஞ்சு பார்ட்டாக, அஞ்சு இல்லை ஆறு பார்ட்டாக வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி மினிட்ஸ் வீடியோவாக பிரித்து அப்லோட் பண்ணியிருப்பேன். அதான் நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னோடய வீடியோஸ்லாம் ஆஃப் லேட்டாக பார்த்தீங்கன்னா போக்கிமான் வீடியோஸ்லாம் பாருங்கள் கூட, போக்கிமானு, ஸ்பைடர்மேனு, ஜெல்டா, இப்போ அப்லோட் பண்ண எல்லா வீடியோஸும் பார்த்தீங்கன்னா எடிட்ஸே இருக்காது, கட்டே கிடையாது. ரெக்கார்ட் ஆனு பேசிக்கிட்டே இருப்பேன், ரெக்கார்ட் ஆஃப், அவ்வளோதான், அப்படியே அப்லோடு. ஒரு எடிட்டிங் ஒரு இதுவுமே கிடையாது. அதையும் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணி பார்க்குறீங்க. So thank you so much. But basically அதான் எனக்கு வந்து சிம்பிளாக எடிட் ரெக்கார்ட் பண்ணி அப்லோட் பண்ணுறதுக்கு எனக்கு எனக்கு அதான் எனக்கு செட் ஆகுது. எனக்கு வந்து அந்த ஒரு ஃபியூ ஹவர்ஸ் வச்சுக்கோங்களேன், ஃபைவ் டு செவன் ஹவர்ஸ் தான் எனக்கு கேம் விளையாடுறதுக்கு டைம் இருக்குன்னா, எனக்கு பிடிச்ச கேம் மட்டும்தான் எனக்கு விளையாடணும்னு ஆசையாக இருக்குது. எனக்கு வந்து யூடியூப்பில் சில ஸ்பெசிஃபிக் கேம்ஸ் ட்ரெண்ட் ஆகுது. இப்போது இப்போ பேல் வேர்ல்டு ட்ரெண்ட் ஆகுது, இதுக்கு முன்னாடி வேறு ஏதாவது கேம் ட்ரெண்ட் ஆகும், இல்லை மல்டிப்ளேயர் கேம்ஸ் ட்ரெண்ட் ஆகும், ஃபன் கேம்ஸ் ட்ரெண்ட் ஆகும்னா என்னால் எனக்கு அதை விளையாடுறதுக்கு சுத்தமாக இன்ட்ரெஸ்ட் இல்லைனா விளையாடுறது இல்லைண்ணா. எனக்கு என்ன பிடிக்குதோ அதை மட்டும் தான் விளையாடிக்கிட்டு இருக்கேன். அதையும் நான் வந்து எல்லா விளையாடுற எல்லா கேம்ஸையும் நான் ரெக்கார்ட் பண்ணி அப்லோட் பண்ணுறதும் கிடையாது. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக பால்டர்ஸ் கேட் த்ரீ நான் விளாடினேன். டூ டுவெண்ட்டி ஃபைவ் ஹவர்ஸ் நான் விளையாடிருக்கேன் அந்த கேமை. Two hundred and twenty five hours, இரநூத்தி இருபத்தஞ்சி மணி நேரம் விளையாடிருக்கேன் அந்த கேமை. ரொம்ப பிடிச்சிருந்தது. ஜெல்டாவும் அதே மாதிரி தான். Zelda Tears of the Kingdom one fifty ஹவர்ஸ்க்கு மேலே விளையாடிருப்பேன் அந்த கேமை.
ரெண்டு கேமும் ரொம்ப பிடிச்சிருந்தது. ரெண்டு கேமும் நான் வந்து என்ஜாய் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணி விளாடினேன். ஜெல்டா கொஞ்சம் அதில் ஒன் ஃபிஃப்டி ஹவர்ஸில் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு eighty hours to ninety hours maybe record பண்ணி அப்லோட் பண்ணியிருப்பேன். ஒன் ஒன் ஹவராக பிரித்து இருக்கலாம். பட் ஆஃப்லைனாக நிறையா விளையாடிருக்கேன், அது அது அதையும் தாண்டி. பட் அதான் பால்டர்ஸ் கேட் த்ரீ வந்து நானும் என்ஜாய் பண்ணி பொறுமையாக விளையாடணும்னு ஆசைப்பட்டேன். நானே ரெக்கார்ட் ரெக்கார்ட் பண்ணாமல் நானே விளையாடினேன், என்ஜாய் பண்ணேன். ரொம்ப பிடிச்சிருந்தது கேம். அது மேட்டர் ஆஃப் ஃபேக்ட் போன இயரில் கேம் ஆஃப் the year நான் என்னோடய ஓட் வந்து பால்டர்ஸ் கேட் த்ரீக்கு தான் போச்சு. அந்த மாதிரி இப்போ வந்து ஹாக்வர்ட்ஸ் லெகசி இப்போ தான் ஆரம்பித்தேன். அதையும் நான் ரெக்கார்ட் பண்ணி அப்லோட் பண்ண போகிறது கிடையாது. மூவிங் ஃபார்வர்ட் சில கேம்ஸ், அதாவது எனக்கு எனக்கு ரெக்கா அன்றைக்கி அன்றைக்கி வந்து விளையாடி ஒரு பிளான் பண்ணி இந்த கேம் விளாட்னா ஆடியன்ஸ் நிறைய பேருக்கு ரீச் ஆகும், நிறைய பேருக்கு பிடிக்கும் அப்படின்னு தெரிஞ்ச சில கேம்ஸை மட்டும் தான் நான் விளையாட போகிறேன். அதுவும் எனக்கு பிடிச்சிருக்கணும் அந்த கேம்ஸ். லைக் போக்கிமான் வச்சுக்கோங்க, அடுத்த போக்கிமான் கேம் வந்தால் கண்டிப்பாக அப்லோட் பண்ணேன். போக்கிமான் கேம்ஸ்லாம் வரும், கவலைப்படாதீங்க. அதை தவிர ஒரு ஒன் ஆஃப் ரேண்டமாக ஒரு ரெண்டு வீடியோ வரும், சில புது கேம் ப்ளே ஏதாவது வரும், ஒரு திடீர்னு ஒரு மாரியோ கேம் ஒரு ஒரு எபிசோட் வரும். அந்த மாதிரி ரேண்டமாக ஒரு வீடியோஸ் சிலது வரும். கன்சிஸ்டண்ட்டாக இருக்காது அன்ஃபார்ச்சுனேட்லி. Because that's எனக்கு வந்து யூடியூப் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு பேஷன், ஒரு ஹாபி அப்படி வச்சுக்கலாம் வச்சுக்கோங்களேன். ஒரு ஜஸ்ட் ஒரு ஒரு சைடாக பண்ணுறது தானே. இப்போ நீங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸோட போகிறீங்க, உங்களுக்கு கிரிக்கெட் விளையாட பிடிக்கும். அந்த கிரிக்கெட்டை விளையாடுறது வந்து சில பேர் நாலஞ்சு பேர் பார்க்குறாங்க, ரசிக்கிறாங்க அப்படின்னா அதை ரெக்கார்ட் பண்ணிவிட்டு வீடியோ கிளிப் போடுறீங்க வச்சுக்கோங்களேன். யூடியூப் உங்களோட மெயின், இல்லை யூடியூபோ இன்ஸ்டாகிராம்லேயோ நீங்கள் அந்த வீடியோ போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களோட மெயின் கோல் வந்து நிறைய பேருக்கு நீங்கள் இப்போ ரீச் ஆகணும், க்ரோ ஆகணும் அப்படிங்கிறது கிடையாது. யூடியூபர் ஆகணும், இன்ஃப்ளூயன்சர் ஆகணும் கிடையாது. உங்களோட கோல் வந்து நீங்கள் ஹாபியாக கிரிக்கெட் என்ஜாய் பண்ண போகிறீங்க, நீங்கள் அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணணும். அதே மாதிரி தான் என்னோட என்னோட கோல் வந்து ஒன் மில்லியன் அடிக்கணும், ஹண்ட்ரட் தௌசண்ட் அடிக்கணும் அப்படிலாம் கிடையாது. என்னோடய கோல் வந்து நான் விளையாடி என்ஜாய் பண்ணுற சில கேம்ஸையும் சில பேர் பார்த்து என்ஜாய் பண்ணுறாங்கன்னா அந்த கேம்ஸை மட்டும் நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன். சில கேம்ஸை நானே சொந்தமாக ஆசைப்பட்டு விளையாட ஆசைப்ப ஆசைப்படும் விளையாடி ஆசைப்படணும்னு நினைக்கிறேன். ஸோ அதையும் நான் செரிஷ் பண்ணுவேன் சைடில் விளையாடி. ஸோ பேசிக்கலி அதான் கைஸ், ஒரு சின்ன ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கலாம். என்னன்னா இவன் ஆளையே காணுமே, ரொம்ப மாசமாக வீடியோ போட்டுக்கிட்டு தான் திடீர்னு ஆளை காணோம், கன்சிஸ்டன்சி கிடையாது. சில கேம்ஸ் வந்து சில கேம் நிறைய கேம்ஸ் ரிலீஸ் ஆகுது, எல்லா கேம்ஸும் நான் விளையாடுறது இல்லை, வீடியோ பார்க்குறதில்ல. நீங்கள் கேமிங் ஸ்ட்ரீமர் ஆச்சே, இல்லை கேம் கேமர் ஆச்சே அப்படிலாம் அப்படிலாம் யோசிக்கலாம் சில பேர். ஆனால் அதெல்லாம் கிடையாது. நான் பியூர் அண்ட் பியூராக ஒரு ஹாபிக்காக மட்டும் தான் பண்ணுறேன், ஜாலியாக பண்ணுறேன். பட் யா அதை மட்டும் சொல்லலாம்னு நினச்சேன். மற்றபடி பெருசாக வேறு எதுவும் இல்லை. வேறு என்ன சொல்ல நினச்சேன், அதான் இந்த மாதிரி நிறையா சின்ன சின்னதாக ஒரு கிளிப்ஸ் மாதிரி போட்டு அப்லோட் பண்ணால் நீங்களாம் பார்ப்பீங்க. உங்களுக்கு உங்களுக்கும் ஒரு என்னையும் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு பேசுகிற மாதிரியும் இருக்குது அப்படின்ற மாதிரி நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த மாதிரி அப்பப்போ வீட்டு ரெக்கார்ட் பண்ணி அப்படியே டப்புன்னு அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா எனக்கும் இதை சிம்பிளாக இருக்குது, எடிட்டிங்லாம் டப்பு டப்புன்னு போட்டு ரொம்பலாம் எனக்கு அதெல்லாம் செட் ஆக மாட்டேங்குதுப்பா. எனக்கு வந்து உட்காந்து எனக்கு இருக்கிற அந்த ஃபைவ் டு செவன் ஹவர்ஸ் ஒரு வாரத்தில் என்ஜாய் பண்ணுறேன்னா அந்த ஃபைவ் டு செவன் ஹவர்ஸ் நான் உக்காந்து கேம் என்ஜாய் பண்ண போகிறேன். I'm not gonna spend time edit பண்ணுறது, இல்லை மெட்டா டேட்டா நம்மளோட கூகுளில் வந்து டேக்ஸ் போடுறது, டிஸ்கிரிப்ஷன் கரெக்டாக, அதெல்லாம் ரொம்ப பார்க்க போகிறதில்ல. அது வந்து அதை நான் பார்க்குறதே விட்டுட்டேன் ஆக்சுவலாக. உங்களுக்காக மட்டும்தான். உங்களுக்கு ஆடியன்ஸ் பார்க்குற ஒரு நூறு பேர் இருந்தாலும் பரவாயில்ல, தௌசண்ட்ஸ் ஆஃப் வியூஸ் அப்படி போகணுன்றது அவசியமும் இல்லை. அதெல்லாம் தாண்டி வந்தாச்சு. ஒரு பியூராக யூடியூப் வந்து ஒரு ஹாபி அப்படிங்கிறத அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன்னா எனக்கு இதான் பிடிச்சிருக்கு. ஒரு நாள் எனக்கு பேலன்ஸான லைஃப் ஸ்டைல் வேணும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அதை தான் நானும் ரெக் அட் நானும் சில பேருக்கு அட்வைஸும் கொடுப்பேன். அதான் கே தேவையில்லாத அட்வைஸு, பட் கொடுக்குறேன். ஒரு தம்பிங்க நினச்சிக்கிறேன், அதனால் தம்பிங்களுக்கு கொடுக்குற மாதிரி கொடுக்குறேன். ஏன்னா எனக்கு வந்து சி அவனும் நான் ஒர்க் போகணும், ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், ஜிம்முக்கு போகணும், உடம்பு பார்த்துக்கணும், அப்புறம் வேறு என்ன, அப்புறம் ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போகணும், அதெல்லாம் ஒரு சோஷியல் லைஃப் இருக்கணும். எனக்கு ஒரு பேலன்ஸ்டான லைஃப் வேணும். எனக்கு வந்து லைஃப்பில் எதுவுமே ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப அதிகமாக வேணும்னு அவசியம் இல்லை. எனக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. என்னோடய பர்சனல் ஒப்பீனியன் அதுதான். நீங்கள் நீங்களும் இதை பண்ணணும்னு சொல்ல வரல, பட் எல்லாத்துலேயும் ஒரு பேலன்ஸ் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது நான் வந்து அட்வைஸ் பண்ணுறேன். ஏன்னா நான் பார்த்த வரைக்கும் ஏதாவது ஒரு விஷயத்த மட்டும் அப்சசிவாக ஆகிட்டோம் வச்சுக்கோங்களேன், அது நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி, it's it ரெண்டுமே வந்து நம்மளோட நம்மளோட பீஸை கெடுக்கும் அது. அதனால் வந்து எனக்கு எனக்கு என்னோடய ஒப்பீனியனில் சொல்லப்போனால் எனக்கு அந்த எனக்கு அந்த இஷ்டம் இல்லை. I just want have a nice balance life style. So நான் வந்து ஒரு இப்போ சாட்டர்டே சாட்டர்டே உட்காந்து ரெக்கார்ட் பண்ணணும், ஒரு புது கேம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன்னா, அதே சாட்டர்டே என் ஃப்ரெண்ட்ஸோட ஏதோ ஒரு வெளியே கூப்பிட்றாங்க, இல்லை வந்து ஒரு ஃபேமிலியோட வெளியே போகிறேன் எங்கேயாவது அப்படின்ற மாதிரி ஏதாவது எதாவது ஆச்சுன்னா, இல்லை ஒர்க் திடீர்னு பிஸி ஆச்சு, சாட்டர்டே ஏதாவது ஒர்க் பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா பண்ணுறது தப்பு இல்லை. அன்றைக்கி ரிலீஸ் ஆகிற கேமை நான் அடுத்த நாள் பண்ணிட்டு போகிறேன், பெரிய பிரச்சனை இல்லை. ஸோ அந்த மாதிரி வந்து சில சாக்ரிஃபைசஸ் அங்கே இங்கே, இது we have to pick the right திங்ஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல. So we just have to make the right choices. நம்ம ஃப்யூச்சருக்கு எது நல்லதுன்னு நம்ம நினைக்கிறோமோ அதுதான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். எனக்கு வந்து யூடியூப் ஃப்யூச்சர் கிடையாது. யூடியூப் is just ஒரு சைட் சைட் கிக்னு சொல்லுவாங்கள்ல, சைட் சைட் ஹசல் மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். ஜாலிக்காக தான் பண்ணுறேன், மற்றபடி எதுவும் இல்லை. ஸோ அதனால் I am not going to be too focused on கன்சிஸ்டண்ட்டாக வீடியோ அப்லோட் பண்ணணும். புது கேம் வந்தால் நான் ரெக்கார்ட் பண்ணி அப்லோட் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. எனக்கு பிடிச்சிருக்க கேமை மட்டும் விளாட போகிறேன். பிடிச்சிருக்கிற கேமையும் சில கேம் மட்டும் தான் ரெக்கார்ட் பண்ணி அப்லோட் பண்ண போகிறேன். சில கேம்ஸ் நானே விளாட போகிறேன். நின்டெண்டோ கேம்ஸ் மோஸ்ட்டாக வரும் சேனலில். போக்கிமான் கேம்ஸ் கண்டிப்பாக வரும் சேனலில், கவலைப்படாதீங்க. அதை தவிர ஒன் ஆஃப் சிலது இந்த மாதிரி இப்போ நம்ம ஸ்பைடர்மேன் பண்ணோம்ல, அந்த மாதிரி சில இந்த comic book related games, super heroes, அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஏதாவது வந்ததுன்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதையும் வந்து ஃபுல்லாக எண்ட் டு எண்ட் ஆரம்பத்துலேருந்து கம்ப்ளீட் பண்ணுற வரைக்கும் எண்டிங் வரைக்கும் பண்ணணுன்னான்னு தெரில. ஸோ நம்ம கம்யூனிட்டி நிறைய பேர் இருக்காங்க நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுறதுக்கு. ஸோ யா, அதுலேயும் நான் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு ஆளாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். But yeah guys, thank you. இவ்வளோ தூரம் பார்த்து சப்போர்ட் பண்ணது ரொம்ப நன்றி. அண்ட் எஸ்பெஷலி நம்ம Zelda Tears of the Kingdom கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணவங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய thanks. ஏன்னா ரொம்ப சூப்பரான ஒரு game. One fifty plus hours enjoy பண்ண நானும். ஃபர்ஸ்ட் கேமையும் பார்த்துருப்பீங்க சில பேர், Breath of the Wild. So Breath of the Wild சூப்பரான கேம். அது ரொம்ப நல்லா இருந்தது. It was nice fun playing that. So நானும் என்ஜாய் பண்ணியிருப்பேன். ஃபேஸ் கேம கூட போடல, அதையும் பார்த்துருப்பீங்க. அது அதையும் மீறி பார்த்துருப்பீங்க. ஸோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப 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 thanks. I hope you enjoyed it. Yeah, I'll see the next game. N next game என்ன பண்ண போகிறோன்னு எனக்கு தெரியல. ஹாக்வர்ட்ஸ் லெகசி இப்போ தான் ஆரம்பித்தேன். நான் ரெக்கார்ட் பண்ண மாட்டேன்னு நினைக்கிறேன். I'm just enjoying it myself. அடுத்த கேம் எனக்கு என்ன அப்லோட் பண்ண போகிறேன்னு தெரில. மேபி இன்னொரு ஒரு வீடியோ மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் ஏதாவது போடுறேன். இந்த மாதிரி அடுத்த கேம் எதாவது பண்ண போகிறேன், ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி இருந்ததுனால இந்த மாதிரி நான் பண்ணுறேன். ஓ, போக்கிமான் டிஎல்சி. நம்ம டிஇஎல்சி வந்து நம்ம ஸ்கார்லெட் வயலட்டில் வந்து பார்ட் ஒன் டீல் மாஸ்க் முடிச்சிட்டோம். இண்டிகோ டிஸ்க் ஆரம்பிக்க போகிறேன். கூடிய சீக்கிரம் வீடியோஸ் வரும். விளாடல, டவுன்லோட் பண்ணி வச்சுட்டேன். உண்மையாக சொல்லப்போனால் ஸ்கார்லெட் வயலட் எனக்கு அப்படியே போர் அடிச்சு போச்சு. எனக்கு அந்த ஒரு கிராஃபிக்ஸ் இதெல்லாம் ரொம்ப சொதப்பிட்டானுங்க. I am personally waiting for the next Pokemon game. But சரி, வாங்கிட்டோம், வாங்கி தொலைச்சிட்டோம். டிஎல்சி வேறு விட்றான். சரி, விளையாடி முடிப்போம், அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவோமே இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு விளையாடி முடிக்க போகிறேன். So yeah, I I don't want waste time. I I don't want waste time in doing things I am not interested in. என்னோட ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்க ஆசை இல்லைனா கொடுக்க போகிறதில்ல. That's my choice. Anyways guys, thank you. பார்த்து சப்போர்ட் நன்றி. I will see you in the next episode. Until then, take care, stay safe and bye நண்பா.